அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். நேரம் 6:23. இது லண்டன் நேரம் மாலை நேரமாக இருக்க இன்று 25ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 இணைந்திருக்கின்றோம் மற்றொரு மாலை நேர நிகழ்ச்சிகளோடு. இப்பொழுது இன்றைய நாளுக்கான மற்றும் நேற்றைய நாளுக்கான செய்திகளை தர வருகின்றார்கள் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள், நகுலவதி திலதேவன் அவர்கள் திங்களுக்கான செய்திகளுடனும், இன்று செவ்வாய் பொழுதுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள் இணைய நேரமாக வருகின்றது. முதலில் இன்றைய நாள் செய்திகளுடன் வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். அன்பாக வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம், வாருங்கள்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். அரசியலிலிருந்து ஒதுங்கப் போவதாக கூறி வந்த டக்ளஸ் தற்பொழுது அந்த முடிவை கைவிடுவதாக அறிவித்துள்ளார். உடல்நிலை காரணமாக அரசியலிலிருந்து ஒதுங்குவது தொடர்பாக சில வருடங்களாக சிந்தித்த போதிலும் கடந்த வருடம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவை சவாலாக எடுத்து செயற்பட்டு வருவதாகவும் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். 1987ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்தால் கொல்லப்பட்ட தாயினதும் மகனினதும் உடல் வீட்டு வளாகத்துக்குள் அடக்கம் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கொல்லப்பட்ட பெண்ணின் பிள்ளைகள் வெளிநாடு ஒன்றிலிருந்து தாயகத்துக்கு வந்து உடல்களை நீதிமன்ற அனுமதி பெற்று மீள தோண்டி எடுக்கப்பட்டு மார்ச் மாதம் 23ஆம் தேதி சமய முறைப்படி தகனக்கிரியைகள் நடத்தப்பட்டுள்ளன. 1987ஆம் ஆண்டு இந்திய இராணுவம் யாழ்ப்பாணம் நோக்கி மேற்கொண்ட பட நடவடிக்கைகளில் கண்டி வீதியிலுள்ள வீடொன்றில் இருந்த தாயும் அவரது மகனும் இந்திய இராணுவத்தின் துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டிருந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு சமய முறைப்படி கிரியைகள் செய்து தகனம் செய்வதற்கு அப்பொழுது அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கணவர் வேறு வழியின்றி தனது மனைவியினதும் மகனினதும் உடலை வீட்டிலேயே அடக்கம் செய்திருந்தார். இங்கிலாந்தில் விதித்திருக்கும் தடையால் தனது அரசியலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என விநாயகமூர்த்தி முரளிதரன், அதாவது கருணா அம்மான் தெரிவித்துள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையில் முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கையில் மாற்றம் தெரிகின்றது. போராட்டம் சட்ட நடவடிக்கை என வேகம் காட்டிய முதல்வர் தற்பொழுது தமிழக மந்திரிகளை அழைத்துச் சென்று பிரதமரை சந்தித்து பேச முடிவு செய்துள்ளார். கொடநாடு வழக்கில் ஜெயலலிதாவின் முன்னாள் வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கு சிபிசிஐடி நகர காவலர் சம்மன் அனுப்பியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியை அடுத்து கொடநாடு எஸ்டேட்டின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா சசிகலாவுக்கு சொந்தமான பங்களா இருக்கின்றது. இங்கு 2017ஆம் ஆண்டு கொலை கொள்ளை சம்பவம் நடந்த இந்த வழக்கில் தொடர்புடைய சயான், வாலியர், மனோஜ் உட்பட 10 பேரை நகர் காவலர் கைது செய்தனர்.
ஆப்பிரிக்க நாடான நமீபியாவில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றதில் தென்மேற்கு ஆப்பிரிக்க மக்கள் அமைப்பு கட்சி சார்பில் போட்டியிட்ட நெடும்போ நந்தி தைத்தா 72 வயது 58% வாக்குகள் பெற்று அதிபராக தேர்வு செய்யப்பட்டார். சென்ட் கத்தரின்ஸ் நகரில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து நகர் காவலர் கொலை விசாரணை மேற்கொண்டு உள்ளனர். மூளையில் பொருத்தப்பட்ட சிப் உதவியுடன் மனதில் நினைப்பதாக சில செயல்களை இளைஞர்கள் செய்து வருகின்றனர். பிரபல தொழில் அதிபரான எலான் மஸ்க் நியூரலிங்க் எனப்படும் நரம்பியல் தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றை தொடங்கி நடத்தி வருகின்றார். மனித எண்ணங்களை செயல்களாக மாற்றக்கூடிய மூளை மற்றும் கணினிக்கு இடையாக செயல்படக்கூடிய மைக்ரோசிப்பை உருவாக்குவதில் கவனம் செலுத்தி வருகின்றது. உக்ரைனில் துல்லிய தாக்குதலில் ரஷ்ய வானூர்திகள் சுக்குநூறாக சிதைந்த காட்சிகள் இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. மெட்டா நிறுவனம் இங்கிலாந்தில் விளம்பரமில்லாத சந்தா முறையை அறிமுகப்படுத்த பரிசீலித்து வருகின்றது. பிரான்ஸ் தலைநகரில் சிற்றுந்தி இல்லாத மண்டலத்தை உருவாக்க வாக்களிப்பு நடத்த வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் சிறையில் அடைக்கப்படும் பணக்கார கைதிகள் தங்களால் ஏற்படும் செலவுக்கு தாங்களே பணம் செலுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அழைப்பு விடுத்துள்ளார். வெளிநாட்டு மாணவர்கள் தங்கள் சொத்து என்கின்றது ஜெர்மனி. ஆம், வெளிநாட்டு மாணவர்கள் ஜெர்மனிக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் வருவாயை உருவாக்குகிறார்கள். 27ஆம் தேதி வியாழக்கிழமை பிரான்ஸ் ஐரோப்பிய பாதுகாப்பு உச்சி மாநாடு இடம்பெற உள்ளமை அறிந்தது. இதில் பங்கேற்க உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஒரு நாள் முன்னதாக நாளை பாரிசுக்கு செல்ல உள்ளார். முன்னாள் ஹெவிவெயிட் குத்துச்சண்டை ஜாம்பவான் ஜோர்ஜ் போர்மன் 76வது வயதில் காலமானார். வெள்ளிக்கிழமை குடும்பத்தினருடன் அமைதியாக உறங்கிக் கொண்டே அவர் உயிரிழந்ததாக உறவினர்கள் தெரிவித்திருந்தனர். 1968இல் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்ற அவர் 1973இல் ஜோ பிரேசியை வீழ்த்தி தனது முதல் உலக ஹெவி வெயிட் பட்டத்தை கைப்பற்றிக் கொண்டார். ஆனால் 1974இல் நிகழ்ந்த ரூபல் இன் the jungle என்ற சரித்திர புகழ்பெற்ற போட்டியில் முகமது அலிக்கு எதிராக தோல்வியடைந்தார். 1994ஆம் ஆண்டு 15வது வயதில் மைக்கேல் மூரரை வீழ்த்தி உலக சாம்பியன் பட்டத்தை மீண்டும் கைப்பற்றியிருந்தார். இதன் மூலம் உலகின் வயதான ஹெவிவெயிட் சாம்பியனாக புதிய சாதனை படைத்திருந்தார். பாக்ஸிங் உலகமே அவரது மறைவுக்கு இரங்கல்களை தெரிவித்திருந்தது. மைக் டைசன், ஜேக் பால், NBA நாயகன் மேஜிக் ஜோன்சன் உள்ளிட்ட பிரபலங்கள் அவர்களை புகழ்ந்திருந்தனர். முகமது அலியின் பேரன் நிக்கோ அலி வால்ஷ் கடைசியாக இருந்த தெய்வீக வீரர்களில் ஒருவர் சென்றுவிட்டார் என்று தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மிக சிறப்பு செய்துவார். 601 வந்திருந்தது.
இனிய மாலை வணக்கம்.
சிறப்பான வாழ்த்துக்கள்.
சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 207உடன் நகுலவதி தில்லை தேவன், லண்டன் டென்மார்க் செய்தி. பிரித்தானிய செய்திகள். பிரித்தானியாவில் ஸ்டாண்டர்ட் வங்கி கிளைகள் மூட. 444 வங்கிகள் பிரித்தானியாவில் இருக்கின்றன. 95 வங்கி கிளைகள் மூடப்பட இருக்கின்றன. இதனால் 750 பணியாளர்கள் பணி நீக்கம் செய்ய இருக்கிறார்கள். பிரித்தானியாவில் இரண்டாம் உலகப் போரில் இருந்த விமானி ஒருவர் இறந்திருக்கிறார். வயது மூப்பு காரணமாக 105 வயதில் ஜோன் கெமிங்கோ என்பவர் இப்போது மரணமடைந்திருக்கிறார். 1940ஆம் ஆண்டில் இவருக்கு வயது இரண்டாம் போரில் 20 ஆகும். போதிய விமான பயணிகள் இல்லாதனால் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இங்கிலாந்திலிருந்து சென்னைக்கு செல்லும் விமானமும் சென்னையிலிருந்து 4 பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானமும் பயணிகள் பற்றாக்குறை காரணமாக ரத்து செய்யப்பட்டிருந்தன. பிரித்தானியாவில் கீத்ரோ விமான நிலையம் தீ விபத்து காரணமாக முடங்கியது. தீ விபத்து காரணமாக கடந்த வெள்ளி அன்று விமான நிலையத்துக்கு அருகே துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ காரணமாக இந்த தீ ஏற்பட்ட காரணத்தினால் இந்த விமான நிலையங்களில் 4 மற்றும் 2வது முனையங்களும் மின்சாரம் இல்லாமல் தடைப்பட்டது. அருகில் இருந்த 5000 வீடுகள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்ததாக BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் அன்று, அதாவது கீத்ரோ விமான நிலையத்தில் சுமார் 1300க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. 2000 பயணிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இந்த பல விமானங்கள் பிரான்சுக்கும் ஜெர்மனிக்கும் அனுப்பப்பட்டு பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. மேலும் அன்று மாலை, வெள்ளியன்று மாலையில் படிப்படியாக விமானங்கள் பறக்க ஆரம்பித்திருந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. உத்தியோகபூர்வ புள்ளி தகவலின்படி இலண்டனில் அதிகம் பார்வையிட்ட பகுதியாக 2024ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அருங்காட்சியகம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே 64,79,952 பேர் பார்வையிட்டதாக இந்த புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இது முன்னைய ஆண்டை விட 11% உயர்வடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
பிரித்தானியாவில் கடவுச்சீட்டுகள் பெறுவோருக்கான பணம் உயர்ச்சி அடைந்திருக்கிறது. அதாவது இணையதளம் மூலம் நீங்கள் கடவுச்சீட்டை சாதாரணமாக பெற்றுக்கொள்ள இப்போது 88 ரூபா 50 பென்ஸ்களாக இருந்த பணம் இனி 94 ரூபா 50 சதமாக உயர்வடைய இருக்கிறது. அதே போல சிறுவர்களுக்கான கட்டணம் 57 பவுண்ட்ஸ் 50 ஆக இருந்த கட்டணம் இனி 61 பென்ஸ் 50 கட்டணமாக மாற இரு. ஒரு நாள் விண்ணப்பிக்க ஒரு நாள் அதாவது இந்த கடவுச்சீட்டை பெறுவதற்கான கட்டணம் 207 பவுண்ட்ஸ்களாக 7 தர 50 பென்ஸ்களாக இருந்த பெறுமதி இப்போது 222 பென்ஸ்களாக உயர இருப்பதாகவும் 177 அரை பவுண்ட்ஸ்களாக இருந்த பணம் 189 பவுண்ட்ஸ்களாக சிறுவர்களுக்கும் உயர அதிரடியாக உயர இருக்கிறது. இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் இன்ஸ்டாகிராமில் எழுதியிருக்கிற தலைப்பின்படி 23ஆம் திகதி 3ஆம் மாதம், அதாவது கடந்த நேற்றைய தினம் இரவு 8:30 மணியிலிருந்து 9:30 மணி வரையும் அவர் அரச 3 மாளிகைகள் இருட்டில் மூழ்கும் எனவும் அது அவர்களுடன் ஒரு மணி பொழுது தங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறும் அவர் கேட்டிருக்கிறார். அதாவது அரச சொத்துக்களான இங்கிலாந்தில் பக்கிங்காம் அரண்மனை, வின்செஸ்டர் கோட்டை மற்றும் கிரான்ஸ்டஸ் ஹவுஸ் ஆகியன இருளில் மூழ்கும் என்றும் இது சுற்றுப்புற சூழல் விழிப்புணர்வு காரணமாகவும் இந்த இது வெளிச்சத்தை அணைப்பதற்காக முயற்சிகளுக்கு ஆதரவாக இந்த இருளில் மூழ்க வேண்டும் என அவர் முன்ன 22ஆம் தேதியை தெரிவித்திருந்தார். மேலும் இங்கு 25ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம், அதாவது சித்திரை மாதம் வார மாதம் தொடக்கம் ஒரு சட்டம் ஒன்று அமுலுக்கு வர இருக்கிறது. அந்த சட்டத்தின்படி வேலைக்கான சட்டங்கள், புதிய வேலைக்கான சட்டங்கள், இனி வேலை செய்வோருக்கு ஊதிய உயர்வு, மகப்பேறு, நோயின்மையின் போது சம்பள உயர்வு போன்ற முக்கிய உரிமங்களை உள்ளடக்கியாக இந்த சட்டம் வந்திருக்கிறார். மேலும் டென்மார்க் செய்தி, டென்மார்க்கில் இருந்து சுவிட்சர்லாந்துக்கு சென்ற சிறிய விமானம் விபத்துக்குள்ளானது. கடந்த 13/3 அன்று சுவிட்சர்லாந்துக்கு சென்ற விமானம் 18/3 அன்று டென்மார்க்குக்கு திரும்பும் போது அல்ப்ஸ் மலையில் மோதிய காரணத்தினால் அந்த விமானம் எரிந்து விட்டது. அதில் பயணம் செய்த மூவர் இறந்து விட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கிறேன்.
மிக சிறப்பு மிக்க நன்றி நகுலவதி திலத்தேவனர்களே. வணக்கம். வாங்க புஷ்பாலா பிரபாகரன் அவர்களே.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்துக்கான இலங்கை செய்திகள் வாசிப்பது புஷ்பகலா பிரபாகரன். வெளியான முக்கிய அறிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரை அரசாங்கம் அச்சக அலுவலகத்தின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையையும் ரத்து செய்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்கான அச்சிடும் பணிகளுக்காக அதிகாரிகள் 24 மணி நேரமும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க அச்சு அலுவலக இயக்குநர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக பல்வேறு பகுதிகளிலும் இணையம் மூலமாக நிதி மோசடி இடம்பெற்று வருகிறதாகவும் இதன் மூலம் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிதி மோசடிகள் ஊர்காவற்துறை பகுதியில் மாத்திரம் நன்கு இடம்பெற்றுள்ள நிலையில் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்குகளும் நடைபெற்று வருகிறதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்ணீர் விடும் மாணவிகள். தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் 10 மாணவிகளை தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சம்பவம் தொடர்பில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநகல் பகுதியில் உள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆபத்தான முறையில் வன்கொடுமை குற்றங்கள். நாட்டில் பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் மற்றும் வீட்டு வன்முறைகள் ஆபத்தான முறையில் அடிக்கடி பதிவாகி வருவதாக குழந்தைகள் மற்றும் பெண்கள் பணியகத்தின் துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ரேணுகா ஜெயசுந்தரா கூறியுள்ளார். அதே சமயம் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு அப்பால் வீட்டுக்கு வன்முறை மிகவும் கவலைக்குரியதாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டிய அவர், இது தொடர்பில் ஆண்டு தோறும் சுமார் 1,30,000 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படுகிறதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிறுத்தப்படும் இணைய சேவை. இலங்கையில் எலோன் மஸ்கின் செய்மதி இணைய சேவையின் செயற்பாடுகளை தற்காலிகமாக இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய பாதுகாப்பு விடயங்கள் உட்பட அரச நிறுவனங்களின் தொடர்பு தகவல்களை பாதுகாப்பதற்கான உரிமையை உறுதி செய்வதற்கான பணிகள் முடியும் வரை இந்நிலை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகதிகளை நாட்டுக்கு அழைக்க நடவடிக்கை. இந்தியா தமிழக அகதிகள் முகாமில் தங்கியிருக்கும் 2 லட்சத்துக்கும் அதிகமான இலங்கை தமிழ் அகதிகளை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் நடவடிக்கை எடுத்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் முகாம்களில் உள்ள இலங்கை தமிழர்களை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளுக்கு இரு நாடுகளும் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
அரிசிக்கு தட்டுப்பாடு. நாட்டில் பண்டிகை காலத்தில் சந்தையில் கீரிச்சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு மேலும் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்று அரிசி மொத்த வியாபாரிகள் கூறுகின்றனர். சந்தையில் ஏற்கனவே கீரிச்சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு பற்றாக்குறை இருப்பதாக மரதகம மூல அரிசி வர்த்தக சங்கத்தின் தலைவர் PK Ranjith கூறியுள்ளார். இத்துடன் இணையவள தொகுப்பின் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி புஷ்பகலா பிரபாகரன் அவர்களே. நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள் இணைந்திருந்தார்கள்.
உற்சாகமான இரவு.
நேற்று திங்களுக்கான செய்திகளுடன் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் மற்றும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் இணைந்து 3 செய்தி வாசிப்பாளர் பெண்மணிகளுக்கும் எங்களது நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றோம். பல செய்திகள் மிக சிறப்போடு வந்திருந்தது. உற்சாகத்தோடு செய்திகளை இணைத்த அனைவருக்கும் நன்றி வாழ்த்துக்களை கூறியபடி நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.